கைஸ், உள்ளே தான் போயிட்டு இருக்கோம் ஃபால்ஸை பார்க்கறதுக்கு. ஃபால்ஸை பார்க்கறதுக்கு 2 கிலோமீட்டர் சொன்னாங்க. இந்த ஊர் மக்கள் எப்படி இருக்குன்னு தெரில. ஒத்தையடி பாதையில் தான், ஃபுல்லாக ஒத்தையடி பாதை தான். நம்ம ப்ரோ வந்து வந்த வழியெல்லாம் அலப்பறை குத்துனே இருந்தார். பின்னாடி ஒரு ப்ரோ வராரு. ப்ரோ, எல்லாம் சேஃபாக வச்சுக்கிறீங்களா? ஓகே, எல்லாம் சேஃபாக இருந்தால் ஓகே தான் ப்ரோ. ஃபுல்லாக மலை மாதிரி போகுது மேலே ஏறு. ஒத்தி பார்த்து வா ப்ரோ. ஐயோ, தள்ளுது. ரெண்டு பேர் உள்ளே தான் இருப்பாங்களா?